வணக்கம், welcome to Parimala Selvi channel. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை. ஒரு சிலருக்கு எல்லாமே பிரச்சனையா தெரியும், இன்னும் ஒரு சிலருக்கு எதுவுமே பிரச்சனையா தெரியாது. அந்த ஒரு சிலர் வந்து பிரச்சனைகளை பார்த்து அப்படியே சிரிச்சிட்டு கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஆனா என்ன ஒரு சிலர் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அழுது புலம்பி அப்படியே சோகப்பாட்டு பாடிட்டே இருப்பாங்க.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனைகள் பொதுவானது தானே. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன வித்தியாசம்? எப்படி அவங்களால ஒரு சிலரால சிரிக்க முடியுது, ஒரு சிலரால அழுதுகிட்டே இருக்க முடியுது? இந்த ரெண்டு பேருக்குள்ள வேறுபாட்டுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பிரச்சனைகளை அவங்க எப்படி டீல் பண்ணாங்கங்கிறத பொறுத்து தான் அந்த வித்தியாசம் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம கூடுதலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷமாக பிரச்சனைகளை பார்க்கறதுக்குள்ள ஒரு வழி கிடைக்கும். அதனால ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஒன்றாய் சேருவோம், உலகை மாற்றுவோம்.
ஒரு சின்ன கதை. அந்த கதை இந்த டாபிக்கு ரொம்பவே பொருத்தமா இருக்கும்னு நான் நம்புறேன். அதாவது ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடியே நான் ஏதோ ஒரு பத்திரிகையில வாசிச்ச கதை, அது இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அர்த்தமுள்ள கதை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. ஸோ கதைக்கு வருவோம். ஒரு ஆசிரமம், அங்க ஒரு குரு இருக்கிறாரு. அவர்கிட்ட அந்த ஆசிரமத்துல தங்கி படிக்கிறதுக்காக நிறைய மாணவர்கள், சிஷ்யர்கள், சீடர்கள்னு சொல்லலாம், அவங்க எல்லாம் அங்க வந்திருக்காங்க. அப்போ நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், ஒவ்வொரு ஆசிரமத்திலையும் அந்த குரு வந்து மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் தான் சொல்லிக் கொடுப்பார், கற்றுக் கொடுப்பார். மீதி உள்ள நேரங்கள் எல்லாம் அந்த குருவுக்கு மாணவர்கள் பணிவிடை செய்யணும். அவர் வந்து டைம் டேபிள் போட்டு ஒவ்வொரு மாணவருக்கும் என்னென்ன வேலை அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துருப்பார். அப்படி இங்க ஒரு மாணவருக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னா, அங்க இருக்க பொருட்கள் எல்லாம் தூசி தொடச்சி அதை அதை அது அதுக்குரிய இடத்துல வந்து ஒழுங்குபடுத்தி வைக்கணும். இன்னும் ஒரு சிலருக்கு தோட்டத்துல செடிகளுக்கு தண்ணி விடுறது, அப்புறம் புல் வெட்டுறது, அப்புறம் வீ அந்த ஆசிரமத்தை சுத்தம் செய்யறது, இப்படிப்பட்ட பல்வேறு வேலைகள். அப்ப இந்த மாணவர், இந்த சிஷ்யர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அவரு ஒவ்வொரு ஒரு கரில இருந்தே தொடச்சிட்டு வர்றார், தூசி தட்டிட்டே வர்றார். அப்போ ஒரு அந்த ஒரு அங்க ஒரு அழகான ஒரு ஜாடி இருக்குது, நல்ல விலை உயர்ந்த விலை மதிப்பு மிக்க ஜாடி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த ஜாடியை இந்த குரு வந்து வெளிநாட்டுக்கு போயிருந்தப்போ அங்கிருந்து வாங்கிட்டு வந்திருந்தார். அதை ரொம்ப அவரு பாதுகாத்து, ரொம்ப பத்திரமா பாதுகாத்துட்டு வர்றாரு. அது இந்த மாணவருக்கு தெரியதான் செய்யும். அப்ப இப்போ வந்து இந்த மாணவர் அல்லது சிஷ்யர் வந்து அதை அந்த ஜாடியை வந்து தூசி தொடச்சிட்டே இருக்கிறார். அப்படி கையில தூக்கி வச்சு தொடச்சிட்டே இருக்கும்போது அதுல நல்ல வேலைப்பாடு மிக்க ஒரு ஜாடி, ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்குது, அழகா இருக்குது பாக்குறதுக்கு. அப்ப அதை ஒன்னொன்னே பார்த்து பார்த்து அப்படியே ரசிச்சுட்டே அவரு தொடச்சிட்டு இருக்கும்போது அவருடைய கை தவறிடுது.
அப்போ அதை கீழே போட்டுறாரு. கீழே போட்ட உடனே அது எப்படி டொயின்னு ஒரு சத்தம் கேட்குது. உடனே குரு அங்கே உள்ளாடிய ரூம்ல இருந்தவர் அங்கே என்ன சத்தம் என்ன சத்தம் அப்படின்னு கேட்டுட்டே ஓடி வர்றாரு. இப்போ இவர் வந்து சுதாகரிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த மாணவர் சிஷ்யர் வந்து சுதாகரிக்கிறதுக்கு முன்னாடியே ஆஹ் அந்த குரு உள்ள வந்தாச்சு. என்ன சத்தம் என்ன சத்தம் அப்படின்னு. உடனே இவருக்கு வேற வழி தெரியல. உடனே அந்த உடைந்த ஜாடியை வந்து அப்படியே அவருக்கு பின்புறமா கொஞ்சம் மறைச்சு வைக்கிறாரு. மறைச்சு வச்சுட்டு கேட்கிறாரு குருகிட்ட, குருவே எனக்கு ஒரு சந்தேகம். சந்தேகம்னு சொன்ன உடனே குருவுக்கு வந்து மாணவர்களுடைய சிஷ்யர்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறது தான் முதல் வேலையா நினைப்பாங்க இல்லையா? அப்போ உடனே இந்த குரு கேட்கிறாரு, என்ன கேள்வி என்ன சந்தேகம் கேளு நான் சொல்றேன் அப்படிம்பாரு. உடனே இவரு இந்த மாணவர் சிஷ்யர் கேட்பாரு, குருவே இறப்பு ஏன் நிகழ்கிறது, இறப்பு ஏன் நிகழ்கிறது அப்படி கேட்பாரு. உடனே குரு சொல்வாரு, பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்பும் நிச்சயம் தானே, எந்த ஒரு இதுக்குமே தொடக்கம்னு இருந்தா முடிவும் நிச்சயம் தானே, அப்படிதான் அது இதுல இது உனக்கு ஒரு சந்தேகமா அப்படின்னு கேட்ட உடனே இவர் வந்து அப்படியே இந்த மாணவர் அந்த உடைந்த ஜாடி அப்படியே முன்னால கொண்டு வருவார். முன்னால கொண்டு வந்து காட்டிட்டு சொல்வாரு, குருவே இந்த ஜாடிக்கும் இப்போது இறப்பு நிகழ்ந்து விட்டது அப்படின்னு சொல்லுவார். இந்த ஜாடிக்கும் இப்போது இறப்பு நிகழ்ந்து விட்டது. இதை கேட்ட உடனே அந்த குருவுக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துடும். சிரிச்சிட்டு அப்படியே அந்த சிஷ்யருடைய முதுகை தட்டி கொடுத்துட்டு நீ பிழைச்சிக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போயிடுவார். இதுதான் அந்த கதை. நண்பர்களே, ஒருவேளை இது கதையா இருந்தாலும் இது நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடங்கள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு நிச்சயமா எடுத்துக்கலாம். இந்த சிஷ்யர் மாணவருக்கு பிரச்சனை வந்ததா? நிச்சயமா பிரச்சனை வந்தது. அது அந்த ஜாடி உடைந்த அந்த வடிவத்தில் வந்தது. ஆனா அந்த பிரச்சனையை அவர் என்ன செய்தார் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் புத்தியோட அவர் நடந்துகிட்டது மாதிரி இருக்கு இல்லையா? அந்த பிரச்சனையை அவரு டீல் பண்றாரு, அதை கையாளுகிறாரு. அப்போ அதுல வந்து அந்த கையாளுறதுல அவருடைய புத்திசாலித்தனத்தை காட்டுறாரு. ஒரு புத்தி சாதுரியம் அப்படின்னு சொல்லுவோம், சமயோஜித புத்தி அப்படின்னு சொல்லுவோம். நல்ல ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அவர் அவருக்கு அந்த மாணவருக்கு சிஷ்யருக்கு இருந்திருக்குது. அதனால அதை அவர் ஈஸியா அதை டீல் பண்றாரு. அப்போ அதை டீல் பண்றதுக்கு அல்லது அந்த பிரச்சனை வந்தோடனே அவர் என்ன செய்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, முதலாவது அவர் வந்து அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றாரு. அதை ஒளிச்சு ஓடலை. இப்ப எல்லாம் ஒரு சிலர் ஒளிச்சு ஓடி போய் இருக்கிற மாதிரி எல்லாம் அவர் ஓடலை. அது அதை வந்து அப்படியே ஃபேஸ் பண்றாரு, எதிர்கொள்றார், அந்த பிரச்சனையை சந்திக்கிறார். சந்திச்சா தானே தெரியும் இது சின்னதா பெருசா அப்படின்னு. அதை சந்திச்சு அவர் வந்து அதை அதுக்கு பிறகு டீல் பண்றதை பற்றி யோசிக்கிறார். அப்போ யோசிக்கிறது எது? மூளையை பயன்படுத்தி தான் யோசிக்க முடியும் இல்லையா? அப்போ அவரு மூளையை பயன்படுத்தி அவரு யோசித்து பார்க்குறாரு. அவருக்கு அந்த நேரத்துல என்ன யோசனை வருது? முதல்ல அந்த குருவை கொஞ்சம் டைவர்ட் பண்ணணும். அப்ப டக்குன்னு அவருக்கு வார்த்தைகள் எடுத்து போடுறாரு, அந்த கேள்வியை எடுத்து போடுறாரு. அதுக்கு அவருடைய அந்த புத்திசாலித்தனத்தை நம்ம மெச்சு பாராட்டி தான் ஆகணும் இல்லையா? அப்போ அவர் அந்த பிரச்சனைய ஃபேஸ் பண்ணாரு, அதை மறைக்கல, அதை கட்டாயமா அந்த குருட்ட வந்து வெளிப்படுத்துறாரு, மறைக்கல. அதுல அவர் வந்து அதை மறைக்காம வெளிப்படுத்துறதுக்கு, அதை நேரடியா சொல்லல, டைரக்டா சொல்லல, இன்டைரக்டா சொல்றதுக்கு அவர் வந்து கொஞ்சம் அறிவுபூர்வமா செயல்படுறாரு. அப்ப அந்த அந்த பிரச்சனையை அவர் அறிவுபூர்வமா கையாண்டதுனால அந்த பிரச்சனையில இருந்து அவர் வந்து வெளியில வராரு, அவர் தப்பிச்சிடுறாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த குருவும் இவர் மேல கோவப்படவும் இல்லை, இவரு அதை மறைச்சிட்டாரு அப்படின்னு எந்த தப்பும் இவருக்கு மேல, அந்த பழியும் அவருக்கு மேல வரல. இப்படிதான் பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணணும். அது ரெண்டு விதமா ஃபேஸ் பண்ணலாம். ஒண்ணு உணர்வு பூர்வமா இமோஷனலா அதை ஃபேஸ் பண்றது, இன்னொன்னு வந்து அறிவுபூர்வமா ஃபேஸ் பண்றது, இன்டலெக்சுவலா ஃபேஸ் பண்றது. அப்ப இதுல ஒருவேளை உணர்வு பூர்வமா அந்த மாணவர் செயல்பட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா என்ன நடந்திருக்கும்? அவர் வந்து பயந்து நடுங்கியிருப்பார். முதல்ல பயந்தான் வந்திருக்கோம் இல்லையா? பயந்து நடுங்கியிருப்பாரு, கை காலெல்லாம் ஆட்டம் கொடுத்துருக்கோம். அந்த அவர் குரு வந்த உடனே அவர்கிட்ட பேசுறதுக்கு நாக்கு வந்து குளறி இருக்கும், உளறி தள்ளியிருப்பாரு அப்படி. அப்புறம் வேறையும் சில காரியங்கள் எல்லாமே அங்கே நடந்திருக்கலாம், அழுதுருப்பாரு, எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம் இல்லையா? ஆனா இங்க வந்து அவர் வந்து உணர்வுபூர்வமா செயல்படலை. உணர்வுபூர்வமா செயல்பட்டா இதயம் தான் வேலை செய்யும். ஹார்ட் ஹார்ட் பீட்டு உடனே அதிகமாயிரும். அப்போ பதட்டம் உண்டாயிரும், பதட்டத்துல பயம் வந்துடும், நடுக்கம் வந்துடும், இதெல்லாம் வரும். ஆனா இவர் வந்து இந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்றாரு? அந்த ரெண்டாவது விதம் அறிவுபூர்வமா ஃபேஸ் பண்றாரு. அதுக்கு அவருடைய மூளையை பயன்படுத்துறாரு. இந்த வழியை அவர் கண்டுபிடிக்கிறாரு. இப்படி கேள்வி கேட்டு அவரை டைவர்ட் பண்ணி அதுல இருந்து அவரை கொஞ்சம் கூல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா, அவரை அந்த குருவை வந்து, குருவுக்கு அந்த ஜாடி ரொம்ப முக்கியமானது. அப்ப அவர் ரொம்ப கோவப்படுவார். அதனால அவரை கொஞ்சம் சாந்தப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து அவர் அந்த அறிவுபூர்வமா யோசித்து செயல்பட்டதுனால அந்த பிரச்சனை வந்து ரொம்ப எளிதாக சால்வ் ஆகுது. இன்னொரு விஷயமும் நம்ம புரிஞ்சுக்கிடணும், உணர்ச்சிகள் உச்சத்துல இருக்கும்போது நிச்சயமா மூளை வேலை செய்யவே செய்யாது. அப்போ இந்த சீடர் சீடருக்கு வந்து அவருக்கு மூளை வேலை செய்திருக்கு. அப்ப அதனால அவர் உணர்வு உணர்வு பூர்வமா அதை டீல் பண்ணலைங்கிறது வந்து வெட்ட வெளிச்சமாகுது. நாமளும் பிரச்சனைகள் வரும்போது முதல்ல அதை ஃபேஸ் பண்ணுவோம். ஃபேஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அது சின்னதா பெரி பெருசா அப்படின்னு. சில நேரங்கள்ல வெளியில அந்த பிரச்சனைக்கு வெளியில இருந்து பார்க்கும்போது பெரிய ஒரு பிரச்சனை போல தெரியும். ஆனா அதுக்கு உள்ளாடி நம்ம இறங்கி அதை சந்திச்சு அதை டீல் பண்ண தொடங்கும் போது அது ரொம்ப சில்லியா ரொம்ப சிம்பிளா நமக்கு தெரியும். அதான் ஒரு இது சொல்லுவாங்க, மலையை பார்த்து மலைத்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில், அந்த மலையும் உன் காலடியில் அப்படின்னு. மலையினுடைய அடிவாரத்துல இருந்து அப்படியே அண்ணாந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மலை ரொம்ப உயரமா ரொம்ப பெருசா தெரியும் நமக்கு. ஏ அப்பா, இதை எப்படி நம்ம ஏற முடியும் அப்படின்னு தெரியும். ஆனா அந்த மலையில் ஏறுவதற்கு நம்ம ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஏற தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் இவ்வளவு ஏறிட்டோம்ல, என்ன கொஞ்சம் தூரம் தானே போயிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த கான்பிடன்ஸோட நம்ம மலை உச்சிக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அங்க இருந்து கீழே பார்க்கும்போது எந்த மலை உச்சியை நம்ம உயரம்னு நினைச்சோமோ அந்த மலை உச்சி இப்போ நம்முடைய காலுக்கு அடியில இருக்கும். அதான் வித்தியாசம். அப்போ பிரச்சனைகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும், அடுத்து அதை டீல் பண்ணணும். டீல் பண்றது வந்து ரெண்டு விதத்துல நம்ம வந்து கையாள வேண்டியது. அறிவுபூர்வமா அதை டீல் பண்றது எப்படி, மூளையை கொஞ்சம் பயன்படுத்தி யோசித்து பார்த்து அதை அறிவுபூர்வமா நம்ம டீல் பண்ணும்போது நிச்சயமா அதற்கான வழிகள் நமக்கு தெரியும், நிறைய வழிகள் கிடைக்கும். ஒரு சில நேரங்கள்ல வேற யார்ட்டையாவது உதவிகள் நம்ம பெற வேண்டியது இருக்கும். அப்ப யாரை அணுகலாம், இதை எப்படி சமாளிக்கலாம், அப்படியெல்லாம் யோசனைகள் வரும்போது நிச்சயமா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழி நமக்கு கிடைக்கும். அப்ப நிச்சயமா வெற்றி நம்முடையதாக இருக்கும். அப்ப அங்க சந்தோஷத்துக்கு பஞ்சம் இருக்குமா? நிச்சயமா இருக்காது. சந்தோஷமாக நம்ம வாழ முடியும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்த உங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்றதுக்கு நீங்க மறக்காதீங்க. இன் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறோம் அப்படிங்கிறவங்க வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். தேடும் விடியல் தூரமாயில்லை. உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி.